எப்போ நீண்ட நாட்களுக்கு பிறகு பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் கலந்திருக்காரு. அதே துடிதுடிப்பு, அதே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு தோரணையோடு annamalai அவர்கள் கலந்திருக்காரு. சமீபத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வைரஸ் காய்ச்சல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில annamalai அவர்களுக்கு உடல்நிலை சீரானதை தொடர்ந்து தற்போது பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க வந்திருக்காரு. முக்கியமா annamalai அவர்களும் திரு ஹெச் ராஜா அவர்களும் அந்த கூட்டத்தில் நின்று பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த வீடியோவை பகிர்ந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தற்போது அவருடைய முகநூல் பக்கத்துல இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த புகைப்படங்கள் எல்லாம் அந்த மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. மீண்டும் annamalai அவர்கள் புதிய உத்வேகத்துடன் பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டது ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையுமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா annamalai அவர்களுக்கு எதிராக annamalai அவர்களுக்கு புது கட்சி ஆரம்பிக்க போகிறார், annamalai அவர்கள் வந்து பாஜகவுடைய தலைமை மீது அதிருப்தியில இருக்காருன்னு ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்களும் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. annamalai அவர்கள் பாஜக கட்சியை விட்டே போக போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. annamalai அவர்கள் அப்போதுலேருந்து இப்போது வரை சொல்லிட்டு இருக்காரு, என்றுமே பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இவர்கள் வாய்க்கு வந்ததை எல்லாம் வதந்தியாக பரப்பி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டும் வகையில annamalai அவர்கள் பாஜக துண்டை தன்னுடைய கழுத்துல போட்டுக்கொண்டு இந்த பாஜகவினருடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்துகிட்டு கெத்து காட்டியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு பாஜகவினரும் மற்றும் அண்ணாமலையுடைய தீவிர ஆதரவாளர்கள், annamalai நலம் விரும்பிகள் இந்த வீடியோ பார்த்துவிட்டு கெத்தை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா annamalai அவர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் உடனுக்குடனே நம்மளுடைய சேனல்ல போட்டு அதை டெலிகாஸ்ட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சன் நியூஸ், கலைஞர் டிவிக்கெல்லாம் தெரியும் படுத்துங்க. ஏன்னா அவங்க தான் annamalai அவர்களுக்கு எதிராக ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது போஸ்ட்டுக்கு மேலே அவங்களுடைய மீடியா பக்கத்தில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க, வீடியோக்களையும் போட்டுருந்தாங்க. இந்த நிலையில அவர்களுக்கு கொட்டு வைப்பது போன்று annamalai அவர்கள் இன்று மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்திருக்காரு. கண்டிப்பாக உண்மையிலுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. இந்த செய்தியை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friend.